ஜனநாயகன் குட்டி போட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து போட்டிருந்தாங்க. எப்படின்னா, ஜனநாயகன் படத்துடைய ஓவர்சீஸ் அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட் வந்து எழுபது கோடிக்கு வந்து போச்சு அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறம் எழுபத்தஞ்சு கோடினாங்க, அப்புறம் எழுபத்தெட்டு கோடினாங்க, அப்புறம் இப்போ வந்து எண்பது கோடின்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காங்க. இது எப்படின்னா வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஓடிடியில் ஓடிடி சம்திங் அப்புறம் ஓவர்சீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் ஆன பட பட்ட படம் தான் வந்து ஜனநாயகன் அப்படிங்கிற திரைப்படம். அதற்கு பிறகு அந்த படத்துடைய எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது வந்து ஹெச் வினோத் அவர்களுடைய ஹிஸ்ட்ரி மூலமாக, இது முன்னாடி வந்த திரைப்படம் வந்து ஹெச் வினோத்தோடைய படம் வந்து ஓரளவுக்கு பாஸ் ஓரளவுக்கு தான் வந்து பயங்கரமாக போயிருக்கு அப்படிங்கும்போது இந்த திரைப்படத்து மேலே பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. அப்புறம் பகவந்த் கேசரி அப்படிங்கிற தெலுங்கு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும் போது அந்த காட்சிகள், அதே மாதிரி அந்த படம் எடுக்கும்போது அந்த ஷூட்டிங் ஸ்டில்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது பகவந்த் கேசரி தான் போல இருக்குது, இது எப்படி வந்து விஜய் சாருக்கு எப்படி அடாப்ட் ஆகும், கடைசி படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்துட்டு இருந்துச்சு. அது அந்த கன்ஃபியூஷனில் இருக்க நேரத்தில் இப்போ கூலி திரைப்படம் வந்து ஓவர்சீஸில் எண்பத்தோரு கோடிக்கு பிஸ்னஸ் பண்ணப்பட்டுச்சு, தமிழ் சினிமாலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வியாபாரம் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னோடனே இந்த இன்செக்யூராக இருக்கிற இந்த ஆன்லைனுக்குள்ளே இருக்கிற இந்த டாக்ஸிக் மனநிலைக்குள்ளே இருக்கிற சில ரசிகர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா ரசிகர்களுக்குள்ளேயுமே விஜய் சாரோட ரசிகர்கள், அஜித் சாரோட ரசிகர்கள், ரஜினி சார், கமல் சார், இவங்க எல்லாத்துடைய ரசிகர்களுமே உண்மையான ரசிகர்கள் எப்பயுமே அவங்களுடைய சந்தோஷத்தை மட்டும்தான் கொண்டாடுவாங்க. அடுத்தவங்களை வந்து கிண்டல் பண்ணுறது, அடுத்தவங்களை கேவலப்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையான சந்தோஷமாக இருக்குது. கிண்டல் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் எந்த நடிகருடைய ரசிகர்கள் வேணாலும் நீங்கள் கிண்டல் பண்ணலாம். பட் ஆனால் அந்த கிண்டல் பண்ணுறதுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது. அது வந்து கேவலப்படுத்துகிற இடத்துக்குள்ளே போகக்கூடாது, மட்டம் தட்டுகின்ற இடத்துக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். இப்போது இந்த ஜென்ரேஷனுக்குள்ளே இருக்கிற இந்த ஆன்லைன் ஃபேன்ஸுக்குள்ளே, இந்த டாக்ஸிக் மனநிலைக்குள்ளே இருக்கிற ஃபேன்ஸுக்குள்ளே என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே இருக்கிற ரெக்கார்டை வந்து மறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது. இப்போ இண்டஸ்ட்ரி வந்து எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா, ஒரு காலத்தில் ஒவ்வொருத்தவங்களுடைய ரெக்கார்டையும் வந்து அவங்க அப்படியே புரிஞ்சுக்கிட்டாங்க, அந்த ரெக்கார்டை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்குள்ள ஒரு போட்டி மன மனப்பான்மை வந்துச்சு. இது பொறாமையான மன மனப்பான்மையாக இப்போ வந்து மாறி போய் கிடக்குது, எரிச்சல் உள்ள ஒரு மனப்பான்மையாக மாறி கிடக்குது. இப்போது ஏதாவது ஒரு இப்போ ரஜினி சாரோட ரெக்கார்டு வந்து இருக்குன்னு வைங்களேன், இப்போ டூ பாயிண்ட் ஓ தான் ஹையஸ்ட் கலெக்ஷன் ரெக்கார்டில் இருக்குது. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதை விட அதிகமான கலெக்ஷன் கொடுக்கணும்னா டூ பாயிண்ட் ஓ படத்தை விட நீங்கள் அதிக வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு படத்தை கொடுக்கணும். ஒரு சை சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் கொடுக்கலாம். அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தில் வந்து அந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணுற விஷயங்கள் பண்ணணும். நீங்கள் ஆன்லைனுக்குள்ளே உட்காந்து வடை வடையாக உருட்டி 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 நீங்கள் சுட்டு விற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வடையை எவ்வளோ நேரத்துக்கு திம்பாங்க, எவ்வளோ தான் நீங்கள் வந்து மக்கள் வந்து பொறுத்து பொறுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆன்லைனுக்குள்ளே நீங்கள் உருட்டினீங்கன்னா ஒரு நானூறு நானூற்றம்பது கோடி வரைக்கும் பிஸ்னஸ் பண்ண முடியும். மீதி இருக்கிற முந்நூறு கோடி பிஸ்னஸுக்கு என்ன பண்ணணும்னா உலக லெவலில், இந்திய லெவலில் எல்லா ரசிகர்களுமே ஏற்றுக்கொள்ள மனப்பான்மையில் ஒரு படத்தை பண்ணணும். டூ பாயிண்ட் ஓ படம் வந்து அதிக கலெக்ஷன் வந்ததுக்கு உண்டான மிக முக்கியமான காரணம் த்ரீ டியில் வந்து அந்த படம் எடுக்கப்பட்டது ஒரு காரணம். த்ரீ டி எஃபெக்ட் வந்து அந்த படத்தில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்துக்கு மிக்ஸ்டு ரிவ்யூ இருந்துச்சு. கதை வந்து பயங்கர பிரம்மாண்டமான கதை கிடையாது. அந்த கதை கதையை வந்து சிம்பிளான கதை தான். அதை வந்து ப்ரொமோ அதை வந்து போர்ட்ரேட் பண்ணி காட்டப்பட்ட விதமும் த்ரீ டிக்கு வந்து அவங்க செலவு பண்ண விஷயம் தான் ரொம்ப பெருசாக பேசப்படுச்சு. கிராஃபிக்ஸில் வந்து சில காட்சிகள் வந்து கொஞ்சம் வந்து பயங்கரமாக செலவு பண்ணி கூட அந்த அளவுக்கு பயங்கர லுக்கில் அது வரலன்னு வந்து ச சங்கர் சாரே வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து சொல்லியிருக்காரு. அது எல்லாத்தையும் தாண்டி த்ரீ டி எஃபெக்ட் அந்த கிளைமேக்ஸில் வர அந்த காட்சிகளுக்காக பண்ணப்பட்ட அந்த எஃபோர்ட் இதெல்லாம் பயங்கரமாக பேசப்படுச்சு. ஸோ அந்த மாதிரியான எல்லா ரசிகர்களுமே எதிர்பார்த்து போகக்கூடிய அளவிற்கு த்ரீ டி எஃபெக்டில் படம் பார்க்கணும், த்ரீ டியில் படம் பார்க்கணுங்கிற மனநிலையில் போய் பார்க்குற வந்து ஆடியன்ஸை கொண்டு வந்தீங்கன்னா படம் இன்னும் பெரிய அளவுக்கு ரீச் ஆகும். சும்மா ஐமேக்ஸில் ரிலீஸ் பண்ணிட்டா மட்டுமே போயிடாது. நம்ம எடுக்கிற சாதாரண கதைக்கு ஐமேக்ஸில் ஸ்க்ரீன் கிடைக்குதுன்னு சொல்லி வந்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டோம்னா ஐமேக்ஸில் போய் எப்படி பார்ப்பான்? முந்நூற்றறுபது ரூபா முந்நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டுக்கு அந்த படம் ஒர்த்தான்னு பார்ப்பான். இப்போ ஐநூறுரூவாய்க்கிட்ட வந்து டிக்கெட் வந்துருச்சான். ஐநூறுரூவா டிக்கெட்டுக்கு வந்து அந்த படம் ஒர்த்தா? அவ்வளோ பெரிய அளவுக்கு அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கா? நீங்கள் முந்நூறு கோடி கூட படம் எடுக்கலாம், ஆனால் முந்நூறு கோடிக்கு அந்த படத்துக்குள்ளே வந்து விஷயம் இருக்கணும். டூ பாயிண்ட் ஓ வந்து நானூறு கோடி நானூற்றம்பது கோடிக்கு வந்து பட்ஜெட் எடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த நானூற்றம்பது கோடி அந்த படத்துக்குள்ளே விஷயம் இருந்த இருக்குது. அது வந்து கிராஃபிக்ஸ் காட்சிகள் இருக்குது, அந்த படத்துக்காக வந்து செலவு பண்ண த்ரீ டி எஃபெக்ட் அது இதுன்னு இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதோ ஒரு படத்தை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கலெக்ஷன் வ வரும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா நடக்கும். ஆனால் சவுத் இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மக்கள் மட்டுமே ரசிக்கும்படியான ஒரு படத்தை பண்ணிவிட்டு அந்த படம் வந்து அதிகமாக புஷ் பண்ணி புஷ் பண்ணி ஆன்லைனுக்குள்ளே புஷ் பண்ணி எப்படியாவது ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்து சேர்த்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நகராது. எவ்வளோ பெரிய அளவுக்கு புஷ் பண்ணாலும் நடக்காது. அதுக்கு இன்னொன்று விஷயம் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே மக்கள் ரசிக்கக்கூடிய இடத்துக்குள்ளே நீங்கள் அந்த படத்தை வந்து எடுக்கக்கூடிய அந்த ஆடியன்ஸை வந்து நீங்கள் உருவாக்கியிருக்கணும். ரஜினி சார் மாதிரி, கமல் சார் மாதிரி. கமல் சாரே கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்கிறாருன்னு வைங்களேன். ஆனால் கமல் சாருக்கு சரியான ஒரு டேரக்டரும் சரியான ஆட்களுக்கான கமல் சாரும் கொஞ்சம் அடாப்ட் பண்ணி அந்த டேரக்டரும் கமல் சாருக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணாருன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ரீச் இருக்கும். அதுக்கு உதாரணம் தான் விக்ரம் திரைப்படம். ஆனால் கமல் சார் விக்ரம் திரைப்படத்தோட வெற்றிக்கு பிறகு அவர் வந்து மறுபடியும் எதுக்கு அந்த பழைய ரூட்டுக்கே போனார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு நல்ல கமர்ஷியல் ரூட்டுக்குள்ளே அவரோட லைஃப் வந்துச்சு. பட் ஆனால் அவர் வந்து மறுபடியும் தக் லைஃப் மூலமாக அது ரிவர்ஸ் எடுத்துட்டார் அப்படிங்கிறத கொஞ்சம் வருத்தமான விஷயம். நடுவில் இந்த இந்தியன் டூ திரைப்படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பின்னடை அவருக்கு வந்து லைஃப்பில் கொண்டு வந்து சேர்ந்துருச்சு. ஆனால் ரஜினி சார் என்ன பண்ணிட்டாரு, ஒரு படம் வந்து இந்த ஜெயிலர் திரைப்படம் வந்து பயங்கரமான பூஸ்டப் ஆனவுடனே லால் சலாம் திரைப்படமாக இருக்கட்டும், வேட்டையன் திரைப்படமாக இருக்கட்டும், ரெண்டு படங்களுமே ரெண்டு விதமான ஜேர்னலில் வந்து பண்ணாப்புல. பண்ண உடனே அந்த ஜேர்னருக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன் வந்த உடனே அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு திரைப்படங்கள் வந்து பெரிய பூஸ்டப்போட ரெண்டு படங்களை வந்து கையில் வச்சிருக்காரு. ஸோ இப்போ வந்து லால் சலாம் திரைப்படத்தை பற்றி பயங்கரமாக பேசிகிட்டு இருப்பாங்க, வேட்டையன் திரைப்படத்தோடைய கலெக்ஷன் பற்றி, வேட்டையன் படத்தை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. எல்லா ரெண்டு திரைப்படங்களுமே ரெண்டு மோசமான திரைப்படங்கள் கிடையாது, ரெண்டு திரைப்படங்களுமே நல்ல திரைப்படங்கள் தான். வேட்டையன் திரைப்படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச திரைப்படம். கதை வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல திரைப்படம். அந்த அளவுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் ரஜினி சாரோட லைஃப்பில் அவர் நடிச்சதே கிடையாது. அவ்வளோ டீட்டெயிலிங்கான ஒரு இன்வெ இன்வெஸ்டிகேஷன் கேரக்டர் வந்து நடிச்சதே கிடையாது. லால் சலாம் திரைப்படத்தில் மத நல்லிணக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக வந்து பண்ணியிருந்தார். அதற்கு உண்டான வந்து எதிர்பார்ப்பு, அதுக்கு உண்டான மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடிலேயும் வந்துடுச்சு. இப்போது ரெண்டு திரைப்படங்களும் வித்தியாசமான கதைக்களம் பண்ண உடனே அவர் அடுத்த கட்டத்தில் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து ஒரு படம் பண்ணுறாரு. ஜெயிலர் திரைப்படத்தை வந்து ஜெயிலர் டூ திரைப்படத்தை பயங்கரமான ஒரு ஸ்டார் காஸ்டிங்கில் வந்து கொண்டு போகிறாரு. பெரிய அளவுக்கு இந்திய லெவலில் வந்து ரீச் பண்ணும், உலக லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை ரீச் பண்ணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில் அவர் அவரும் இருக்கார். அதுக்கு பிறகு கூலி திரைப்படமும் பயங்கரமான பிஸ்னஸ் நோக்கி நகருது. இப்போது ஒரு இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரியான ஒரு பூஸ்டப் வருது, ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரொமோஷன் வந்து படத்துக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் மற்றவங்களாம் சேர்ந்து அந்த படத்தை வந்து கொண்டு போய் அடுத்தடுத்து கொண்டு போய் நிறுத்துவாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, ஆன்லைனுக்குள்ள இருக்கிற சில ரசிகர்கள், மிக மிக மட்டமான மனநிலையில் இருக்கிற சில ரசிகர்கள் வந்து அடுத்தவங்களை மட்டம் தட்டிட்டு இருக்கிறது தான் ரொம்ப கேவலமான விஷயமா இருக்கும். நீங்கள் மட்டம் தட்ட ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டுற பதில் தான் கொடுப்பாங்க. இப்போ என்னோட நான் வந்து ஒரு ப்ரொஃபைல் வச்சிருக்கேன்னா ட்விட்டர் ப்ரொஃபைலோ இல்லை ஃபேஸ்புக் ப்ரொஃபைலோ யாராவது வந்து என்ன மட்டம் தட்டி பேசினாங்கன்னா நானும் அவனை வந்து கிண்டல் பண்ணி மட்டம் தட்டி தான் பேசுவேன். அவங்க அமைதியாக பேசுகிறாங்க, நம்மளும் அமைதியாக பேச போகிறோம். இப்போ நம்மளோட வீடியோவில் எல்லாத்துக்கும் பொதுவான விஷயங்கள் தான் பேசுகிறோம். இப்போ இதில் என்ன பியூட்டினா, இப்போ கூலி படத்தை பற்றி நம்ம அப்டேட் பண்ணோம்னா சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒருத்தர் வந்து கமெண்ட் போடுவான். அதே மாதிரி வந்து ஜன ஜனநாயகன் படத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டோம்னா அதில் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் வந்து பேசுவான். இப்போ ரெண்டு படத்தையும் கம்பேர் பண்ணி இங்கே பேசிகிட்டு இருக்கோம்ல, இங்கே உட்காந்து நீங்கள் சண்டை போடுங்க, இதுக்குள்ளே வந்து நீங்கள் கேள்வி கேளுங்க, எல்லா கேள்விகளுக்கும் வந்து கமெண்ட்டில் வந்து பதில் பதில் சொல்லப்படும். இல்லை சொல்ல முடியாத கேள்வியும் நீங்கள் ஒன்றும் கேட்க போகிறதில்ல, இல்லை நம்மளை பயப்படுத்துகிற மாதிரி கேள்விகளும் ஒன்றும் பயங்கரமாக ஒன்றும் கேட்க போகிறதில்ல. ஒரே ஒரு விஷயம்தான், ரஜினி சாரை பார்த்து கமல் சாரை பார்த்து தான் இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி சேர்ந்த எல்லா நடிகர்களும் வந்திருக்காங்க. குறிப்பாக விஜய் சார் அவருடைய படத்தில் வச்ச ரஜினி சாரோட ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலே வந்து இருபது ரெஃபரன்ஸ் முப்பது ரெஃபரன்ஸுக்கு மேலே இருக்கும். அப்படிப்பட்ட விஜய் சாரை வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஒரு ரஜினி சார் ஒரு மேடையில் சொன்னார், கம்பேர் பண்ணி பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப வந்து தப்பான விஷயம். அதாவது முத முதல்ல ரஜினி சார் வந்து இந்த நான் சிவப்பு மனிதன் வந்து ஷூட்டிங் பண்ணும்போது விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட ஃபோட்டோ எடுக்க ஆசைப்பட்ட ஒரு ஆள். அவர் வந்து வளர்ந்து வந்திருக்காரு அப்படிங்கும்போது ரஜினி சாருக்கு அவ்வளோ பெரிய பெருமை தான் இருக்கும், லைஃப்பில் சந்தோஷம் தான் இருக்கும். நீங்கள் திருமலை படத்துடைய அது இது சாமி படத்துடைய வெற்றி விழாவில் வந்து ரஜினி சார் வந்து சூர்யா அவர்களை பற்றி, விஜய் அவர்களை பற்றி, விக்ரம் அவர்களை பற்றி பேசின வார்த்தைகளை பாருங்கள். அப்போ ரஜினி சாரோட வயது என்னன்னு சொல்லி பாருங்கள். அந்த நேரத்தில் ரஜினி சாருக்கு இப்போ விஜய் சாரோட மூணு ரெண்டு வயசு அதிகம்னு நினைக்கிறேன். அப்போ அவர்கிட்ட இருந்த மெச்சூரிட்டி பாருங்கள். அடுத்து வர கீழே இருக்க ஜென்ரேஷனை எந்த அளவுக்கு அவங்க ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அந்த ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்ததுனால அந்த ரசிகர்கள் எந்த அளவுக்கு தூக்கி நிறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. ரஜினி சாரோட ரசிகர்கள் வந்து விஜய் சாருக்காக இருக்கட்டும், தனுஷ் அவர்களுக்காக இருக்கட்டும், அஜித் அவர்களுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஆரம்ப காலத்துலேருந்து அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தனால தான் இவங்க இவ்வளோ பெரிய இடத்துல வந்து சேர்ந்துருக்காங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக நீங்கள் நன்றியோடு இருக்கணும் அப்படி அப்படிலாம் சொல்ல வரல. போட்டியோடு இருங்க, போட்டி போடுங்க, பொறாமையை வளர்த்துக்காதீங்கன்னு சொல்ல வரேன். எல்லா படங்களுமே ஜெயிக்கணும், எல்லா படங்களுமே வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுக்கப்படுது. எல்லா படங்களுக்குமே பெரிய அளவுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பொருட்செலவு போடப்படுது. ஏகப்பட்ட பேர் படத்தில் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாருக்காகவும் சேர்த்து வந்து யோசிங்க அப்படின்னு சொல்கிறேன். இங்கே இருக்கிற இந்த ஆன்லைனுக்குள்ளே இருக்கிற அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸு, இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த வடை போட்டு பேசிகிட்டு இருப்பாங்களா அந்த மாதிரி குரூப்பு, அவங்களோட பேச்சுக்களை மட்டுமே கேட்டு அதுதான் வந்து சினிமா அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வியாபாரத்துக்காக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நானும் இந்த வீடியோ பேசுறது என்னுடைய வியாபாரத்துக்காக தான் பேசுகிறேன். ஆனால் அது ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். தமிழ் சினிமா இந்த ஆயிரம் கோடியை தாண்டி பிஸ்னஸ் பண்ணணும். ஏன்னா இன்னும் பல விதமான கதைகள் வந்து இங்கே வரும். ஏன்னா ஆயிரம் கோடி வந்து கலெக்ஷன் வருதுன்னா இன்னும் கதை சொல்லக்கூடிய அந்த எல்லை வந்து மிக பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளருது. இப்போ பாகுபலிமா ஒரு படம் பண்ணிட்டு அதில் ஆயிரம் கோடியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு கல்கி திரைப்படத்துலையும் ஆயிரம் கோடி கலெக்ஷன் வந்து பிரபாஸ் பார்க்குறாரு. இப்போ அவரை வச்சு ஒரு படம் பண்ணுறாங்கன்னா அதுக்கான பட்ஜெட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அதிகமாகுது. ஸோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மூலமாகவும் கலெக்ஷன் பார்க்க முடியும் அப்படிங்கிற போது இண்டஸ்ட்ரி மாறும்போது சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் வந்து அவங்க பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது இப்போ வந்து அடுத்து ராஜமௌலி அவர்கள் வந்து ஸ்கேவெஞ்சர் ஹண்ட்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு படம் வந்து பண்ணுறாரு. அந்த படம் வந்ததுக்கப்புறம் இன்னும் பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு இண்டஸ்ட்ரி வந்து வளரும். தெலுங்கு இண்டஸ்ட்ரி பயங்கரமாக வளரும். இப்போ லோகேஷ் கனகராஜ் படம் முடிச்சோடனே தெலுங்குக்கு தான் போகிறாரு. அட்லி ஆல்ரெடி தெலுங்குக்கு போயிட்டார். ஏன்னா அங்கே வந்து மார்க்கெட் வேல்யூ அதிகமாயிருச்சு. பட்ஜெட் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அதிகமாக வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரி அந்த இடத்த நோக்கி நகர முடியல. இப்போ ரஜினி சார் தான் இப்போ கடைசியாக ஒரே ஆள் வந்து நிற்கிறார். அதிக பட்ஜெட் போட்டு அதிக கலெக்ஷன் கொடுக்கறதுக்காக எந்தெந்த லெவலில் வந்து படத்தை கொண்டு வந்து சேர்த்தணுமோ, வியாபார எல்லையை விரிவடைய வைக்கணுமோ, அதை வந்து ஆரம்ப காலத்துலேருந்து ரஜினி சார் பண்ணிகிட்டே தான் இருக்கார். சிவாஜி திரைப்படம் வந்து பல்க் ரிலீஸ் பண்ணலைன்னா இங்கே பல்க் ரிலீஸே கிடையாது. த்ரீ டி படத்துக்காக வந்து அது டூ பாயிண்ட் ஓ படத்துக்காக த்ரீ டி தேட்டரை எத்தனை தேட்டர் மாச்சு தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தெரியுமா உங்களுக்கு? அப்போ அந்த அந்த விஷயம்லாம் நடக்கலைன்னா இங்கே த்ரீ டி படமே கிடையாது. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேச ஆரம்பித்தா தான் இண்டஸ்ட்ரி வளரும். அதை விட்டுட்டு வெறும் சண்டை மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா இண்டஸ்ட்ரி எப்படி வளரும் அப்படின்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கலெக்ஷன் சண்டை இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காம, அதே மாதிரி விஜய் சாரை சுற்றி இருக்கிற சில பேர் பண்ணிக்கின்ற இந்த சூழ்ச்சி தான் இது தே தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியாக தேவையில்லாத டிஸ்கஷன்களை உருவாக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கடைசி திரைப்படம் பண்ணியிருக்காரு. அந்த கடைசி திரைப்படத்துக்கு என்ன கலெக்ஷன் வருமோ அந்த கலெக்ஷன் கண்டிப்பாக வரும். இந்த கூலி திரைப்படத்துக்கு பிறகு அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்து எது வந்தாலும் சரி கமெண்ட்ல போடுங்க. இதெல்லாம் தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற விஷயத்த வந்து யோசிச்சுக்குங்க. அல்ல இதுதான் உங்களுக்கு தேவைன்னா அதை பற்றியும் கண்டென்ட் போட்டு நாங்களும் சம்பாதிக்க தான் செய்வோம். யூடியூப் ஆட்களுக்கு அதான் வேலை. ஸோ உங்களுக்கு அதுதான் வேணும்னா அதையும் செய்ய நாங்கள் தயார் தான். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் சினிமா. இன்னும் நிறைய பேசுவோம்.